கிறுக்குத்தனத்தின் மொத்த உருவம் யார்? இந்திய அணியின் பயிற்சியாளரா? இல்லை. கேப்டனா? யார் என்று தெரியவில்லை. பயிற்சியாளர் கம்பீரின் ஆளுமையில் இந்திய அணி இருப்பதால் அவராகத்தான் இருக்க வாய்ப்பு அதிகம். பேட்டிங் ஆர்டரை மாற்றியதன் விளைவு தான் இன்று இந்திய அணி தோல்விக்கு காரணம் என்று cricket ரசிகர்கள் மற்றும் வர்ணனையாளர்கள், cricket வல்லுநர்கள் கமெண்ட்ரியின் போதும் சமூக வலைதளத்திலும் கழுவி ஊற்றுகின்றனர். ஆஸ்திரேலியா போன்ற வலிமை மிக்க அணியுடன் விளையாடும் பொழுது இது போன்ற சோதனைகள் சரியானதாக இல்லை என்று தெரிய போகிறது தெரியவில்லை. இன்றைய சொதப்பல்கள். சஞ்சு சாம்சன் ஐந்தாம் இடம் தான் நமக்கு என்று இருந்தவரை ஒன் டவுன் இறக்கி முடித்து விட்டது. 1-1 சரியாக விளையாடிய சூர்யா குமார் செகண்ட் டவுன் இறங்கி தனக்கு தானே குழி பறித்துக் கொண்டது. ஓடவே தெரியாமல் ஓடுவது போல ஓடி Axar Patel ரன் அவுட் ஆனது. கம்பீர் செல்ல பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுக்க, ஹர்ஷித் ராணாவிற்கு பேட்டிங் வாய்ப்பு கொடுக்க, சிவம் துபே பேட்டிங் வாய்ப்பை பறித்து கொடுத்து சிவம் தூபேவை முடித்துவிட்டது என்று எல்லாம் சிறப்பாக நடந்தது. ஒரே ஒரு நல்ல விஷயம் abhisheksharma சிறப்பாக விளையாடியது மட்டும்தான். அப்புறம் கம்பீரின் செல்ல குட்டி ஹர்ஷித் ராணா தட்டு தடுமாறி ரன் அடிச்சது, அதை பெருமையா வெடிக்க பார்த்தது தான் சரியாக நடந்தது. மேலும் இந்திய அணியை கெடுக்காமல் கௌதம் கம்பீர் சார் நீங்க கிளம்பிடலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. இன்று இந்திய அணி தோல்விக்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிரவும். நன்றி.